வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய நல்லிணக்கத்தினை வலுப்படுத்தும் சரியான திசை வழியில் பயணிக்க வேண்டும், கடற்றொழில் அமைச்சர் தெரிவிப்பு. இலங்கையிலும் மீன்பிடி தடை காலத்தை அமுல்படுத்த வேண்டும், கடற்றொழிலாளர் சங்கம் கோரிக்கை. இன்று ரத்து செய்யப்பட்ட 6 அலுவலக தொடருந்து சேவைகள், தொடருந்து திணைக்களம் தெரிவிப்பு. மீண்டும் ஆரம்பமான இஸ்ரேல் இலங்கை விமான சேவை, நிமல் பண்டார தெரிவிப்பு. அரசின் அதிரடி நடவடிக்கை, 485 பேருக்கு இடைநிறுத்தப்பட்ட ஓய்வூதியம். நாளைய தினம் ஆரம்பமாகும் முஸ்லிம் பாடசாலைகள், கல்வி அமைச்சு தெரிவிப்பு. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் தரம் குறைந்த உணவு, வைத்தியர் ருக்ஷான் பெல்லான குற்றச்சாட்டு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
சரியான திசை நோக்கி பயணிப்பதனூடாகவே எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதுவே நல்லிணக்கத்திற்கு சாத்தியமான வழிமுறை என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் 10வது ஆண்டு நிறைவை சிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் 90ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகத்தினை பயன்படுத்தி தேசிய நல்லிணக்கத்தினை வலுப்படுத்துவதன் மூலம் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கான தீர்வினை காண்பதற்கான பயணத்தினை முன்னெடுத்து வருகின்றோம். இதன் மூலம் பல்வேறு நன்மைகளும் எமது மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக அறிவியல் நகரை விடுவித்து பொறியியல் பீடத்தினை அங்கு உருவாக்குவதற்கு தேசிய நல்லிணக்கமே காரணமாக அமைந்திருந்தது. அதேபோன்று எதிர்காலத்திலும் எமது பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் ஒரு தேசிய நல்லிணக்க பொறிமுறையே நடைமுறை சாத்தியமானதாக இருக்கும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
இந்தியாவை போன்று இலங்கையிலும் மீன்பிடி தடைக்காலத்தை அமல்படுத்த வேண்டும் என கடற்றொழிலாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
இந்தியாவில் நேற்று முதல் எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் கொழும்பு ஊடகம் ஒன்று அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசாவை தொடர்பு கொண்டு கேட்டுள்ள போது, கடந்த 3 வருடங்களாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்ற போதிலும் எந்தவொரு அரசாங்கமும் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை எனவும், யுத்தத்திற்கு பின்னர் வடக்கு கடற்பரப்பில் தேசிய நீர்வள ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திணைக்களத்தினால் எவ்வித ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் சேவையை முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டிருந்த 6 அலுவலக தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சாரதி மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் பணிக்கு திரும்பாமை காரணமாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய கரையோர மற்றும் பிரதான மார்க்கத்தில் இயங்கும் அலுவலக தொடருந்துகளே ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரம் குறைந்தது என பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருஷான் பெல்லான அதிர்ச்சி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், கணிசமான அளவு உலர் உணவுகள் தரம் குறைந்ததாகவும் தரமற்றதாகவும் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மட்டுமின்றி ஊழியர்களுக்கும் வழங்கப்படும் உணவு தரமற்றது. அத்துடன் வழங்கப்படும் மீன் பராமீனாக இருக்க வேண்டும் என்றாலும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் அந்த வகைக்கு ஒத்தான மீன்களையே மருத்துவமனைக்கு வழங்குகின்றது.
இஸ்ரேலுக்கு பயணிக்கும் பயணிகளுக்கான இலங்கை விமான சேவையை மீண்டும் தொடங்குவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
ஈரானின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. அதன்படி ஏப்ரல் 18ஆம் தேதி காலை கொழும்பிலிருந்து இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கு விமானம் ஒன்று வரவுள்ளதாக தூதுவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பயண ஏற்பாடுகளை உறுதி செய்து விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன்னர் ஏற்கனவே உள்ள விமான பயணச்சீட்டுகளை கொண்டுள்ள பயணிகள் தமது முன்பதிவுகளை உறுதிப்படுத்துமாறு தூதுவர் நிமல் பண்டார அறிவுறுத்தியுள்ளார்.
நாட்டில் உள்ள முஸ்லிம் பாடசாலைகள் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
பாடசாலை இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், 2024ஆம் கல்வியாண்டுக்கான அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதற்கட்ட கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த 10ஆம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டது. இதனையடுத்து பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 24ஆம் திகதி ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டது. இது அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு பொருந்தும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்திருந்தது. அதன்படி முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலிருந்து வெளிநாடு சென்றுள்ள 485 பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டுக்கான செல்லுபடியாகும் உயிர்வாழ் சான்றிதழை வழங்காத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் ஓய்வூதியம் பெறுவோர் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு ஆண்டுக்கு ஒருமுறை உயிர்வாழ் சான்றிதழை ஓய்வூதிய திணைக்களத்திடம் வழங்குவது கட்டாயமாகும். இல்லையெனில் ஓய்வூதிய தொகையை நிறுத்த ஓய்வூதிய திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும். இதேவேளை 2023ஆம் ஆண்டு 1061 பேரின் ஓய்வூதியம் செல்லுபடியாகும் சான்றிதழ் வழங்காத காரணத்தினால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதுடன் அதில் 576 பேர் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். மேலும் 2022ஆம் ஆண்டு செல்லுபடியாகும் உயிர்வாழ் சான்றிதழ் வழங்காததால் 2833 பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு இதுவரை 1250 பேர் மட்டுமே தங்கள் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். எவ்வாறாயினும் செல்லுபடியாகும் சான்றிதழ்கள் வழங்கப்படாமையால் அவர்களின் ஓய்வூதியம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதனை மீண்டும் செயற்படுத்துவதற்கு ஓய்வூதியம் பெறுவோர் உரிய சான்றிதழ்களை தூதரகத்திற்கு தனிப்பட்ட முறையில் வழங்க வேண்டும் எனவும் திணைக்களம் கூறுகின்றது. வதிவிட சான்றிதழை தூதரகத்தால் இலவசமாக சான்றளிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெனிப்புலம் பகுதியில் காதலியையும் காதலியின் தாயாரையும் கூரிய ஆயுதத்தால் வெட்டி தாக்கிவிட்டு சந்தேக நபரும் உயிரிழந்துள்ளார்.
இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் இன்றைய தினம் அதிகாலை 4 மணியளவில் ஜுவதியின் வீட்டிற்குள் நுழைந்து குறித்த ஜுவதி மீதும் அவரது தாயார் மீதும் கூறிய ஆயுதத்தால் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று வெற்றுக்காணி ஒன்றில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இந்த நிலையில் ஜுவதியும் ஜுவதியின் தாயாரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை இளவாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இளவாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பனிப்புலம் பகுதியில் வசித்து வந்து குணத்திலக்கம் பிரணவன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
நாட்டுப்பற்றாளர் அன்னை பூபதியின் 36ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் அவரின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி இன்று வவுனியாவை வந்தடைந்த நிலையில் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து அன்னை பூபதியின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி வடக்கு கிழக்கின் அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்லவுள்ள நிலையில் வவுனியாவை வந்தடைந்தது. வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்ட பந்தலுக்கு முன்பாக அஞ்சலிக்காக நிறுத்தப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து பொங்கு தமிழ் நினைவு தூபி, பண்டார வன்னியன் நினைவு சதுக்கம், கோவில்குளம், ஈச்சங்குளம், வவுனியா வடக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் சென்றதுடன் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க தலைவி காஜே வனிதா ஈகச்சுடரனை ஏற்றி வைத்ததுடன் தாய்மாரால் மலர் மாலை அணிவித்ததை அடுத்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் மூழ்கிய தம்பதியை காப்பாற்ற முயற்சித்த நபரும் நேற்று பிற்பகல் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திகன கும்புக்கந்துரு பிரதேசத்திலிருந்து விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் நேற்று இளம் தம்பதியினர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். அவர்களை காப்பாற்ற முன்வந்த 30 வயதுடைய பிரதேசவாசி ஒருவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். நீரில் மூழ்கி உயிரிழந்த கணவன் மனைவி இருவரும் திகாரிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் குறித்த பெண்ணின் கிராமத்திற்கு வந்திருந்த போதே இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்த கணவரின் வயது 28 என்றும் மனைவியின் வயது 22 எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. முதலில் நீராடுவதற்காக நீர்த்தேக்கத்தில் இறங்கிய பெண் திடீரென நீரில் மூழ்கியுள்ளார். அவரை காப்பாற்ற கணவரும் நீர்த்தேக்கத்தில் இறங்கியுள்ளார். எவ்வாறாயினும் வெள்ளத்தில் சிக்கி இருவரும் காணாமல் போயுள்ளதுடன் அவர்களை காப்பாற்ற பிரதேசவாசி ஒருவரும் நீரில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது முதலில் மனைவியின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதுடன் அவர்களை காப்பாற்ற சென்று கணவன் மற்றும் பிரதேசவாசியின் சடலம் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்து டொலரின் பெறுமதியில் உயர்வு பதிவாகியுள்ளது.
கடந்த சில வாரங்களாக இலங்கை ரூபாவின் பெறுமதி தொடர்ந்து உயர்வடைந்து வந்த நிலையில் இன்று திடீரென ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 303.54 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 294.20 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனடிய டாலரின் விற்பனை விலை 221.33 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 211.66 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 323.89 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 310.50 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டெர்லிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 378.87 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 363.79 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரேட் வெஸ்டர்ன் கல்கந்தை தோட்ட பிரிவில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
மின்சார கசிவினால் இத்தீ பரவல் ஏற்பட்டதா அல்லது எவரேனும் குறித்த நிலையத்திற்கு தீ வைத்துள்ளனரா என்ற கோணத்தில் போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. மக்கள் குடியிருப்பு அமைந்துள்ள பகுதிக்கு அருகாமையிலேயே குறித்த சிறுவர் அபிவிருத்தி நிலையம் காணப்படுகின்றது. தீப்பரவலை அடுத்து பிரதேச மக்கள் கடும் போராட்டத்துக்கு மத்தியில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதனால் பகுதியளவு சேதமடைந்துள்ளது. சிறுவர் அபிவிருத்தி நிலையத்தின் கூரை பகுதி சேதமடைந்துள்ளதுடன் சிறுவர்களின் புத்தகங்கள், உபகரணங்கள் உள்ளிட்டவை எரிந்து தீக்கிரையாகியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.